Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:40. நான் எங்கே கிளம்பிட்டேன்னாக்கா இந்த வேலண்ட்டை எடுத்துக்கிட்டு நம்ம லேண்ட் க்ரோசருக்கு வந்து வைப்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒக்கூத்துக்கு கிளம்பியாச்சு. நேற்று நைட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் சேஃபாக இறக்கி விட்டுட்டு வந்தோம். மணி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக 12 மணி. 9:30க்கு வண்டி எடுக்க சொன்னவங்க வெளியில் வரும்போது 11:30க்கு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் 11:30யா 11:15க்கு வந்தாங்க. ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வீட்டு திரும்பி நான் எங்கள் சின்னத்தான் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே பாய் வந்திருந்தார். பாய் அவர் வண்டியில் வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் அவர் வண்டியில் வந்துட்டு நான் இந்த லேண்ட் க்ரூஸில் போய்ட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்தது. இப்போ நான் வந்து ஒக்கூத்துக்கு போகிறேன். நம்ம எப்பயுமே ஆயில் சர்வீஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த உக்கூத்துக்கு தான் போகிறேன். எல்லா உக்கூத்துலையும் வச்சுருப்பாங்களான்னு தெரில, பட் உக்கூத்துக்கு தான் போக சொன்னார். ஸோ அந்த உக்கூத்துக்கு போனாக்கா நமக்கு வைபர் வந்து கிடைக்கும். அதனால் வந்து நான் அங்கே போயிட்டு வைபர் சேஞ்ச் பண்ண போகிறேன். சரி ஓகே, வைபர் வந்து எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. பார்ப்போம், எவ்வளோ ரேட் இருந்தாலும் என்ன நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஓனர் வந்து மாற்ற சொல்லிட்டாரு. இங்கே வந்து முதல்ல நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் பெல்ட்டை போட்டு அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் நேற்று உள்ள விளாகில் வந்து சொல்லியிருப்பேன், மதுரையிலேருந்து ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காவிலேருந்து கத்தார் வந்தது, இது பண்ணது எல்லாமே வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இதுகள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு, ஒரு 3 வருஷம் ஆச்சு அப்படின்னாக்கா, நீங்கள் திருப்பி ஊருக்கு போனீங்கன்னாக்கா கையில் கண்டிப்பாக பணம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு இது பண்ணிடாதீங்க. போன உடனேயே முடிச்சிடாதீங்க. இப்போ உங்கள் கையில் காசு இருந்தாலுமே போன உடனேயே எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடாதீங்க. அங்கே உள்ள விலைவாசிகள், அங்கே உள்ள இதுகள்லாம் ரொம்ப வேறு லெவலில் இருக்குது, பயங்கரமாக இருக்குதுங்க. ஒரு 500 ரூவா எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டு வந்தோம்னாக்கா, வெளில போனோம்னாக்கா அரை மணி நேரத்தில் அந்த 500 ரூவா முடிஞ்சிடும். அதில் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தாலும் நிறையா வாங்கிட்டு வந்தால் அந்த ரேட்டில் தான் இருக்குது, எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. அது நான் வந்து கொஞ்சம் போக போக நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். இதுதாங்க நம்ம வீடு. வீட்டில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காம்பவுண்ட் இருக்குது பாருங்கள், இந்த காம்பவுண்டில் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி அப்படி இருந்துச்சு. அதை வந்து தட்டி விட்டுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்க போகிறாராமா ஓனரு. அதனால் இப்போது அப்படி இருக்குது. வண்டியை மெதுவாக இழுத்துக்கிட்டு போகணுங்க. இந்த கேட்டுக்குள்ளே போயிருமா வண்டி? போயிடும்.
போயிடணும்ல, போனால் தானே. அப்புறம் இல்லைனாக்கா 11 வருஷம் அப்புறம் இதாகிடும். சரி ஓகே, அப்படியே நம்ம வந்து மெதுவாக வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே போவோம். மெயின் ரோட்டுக்கு போயிட்டோம்னா மொபைலை வச்சு நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. இப்போ வந்து நான் ஸ்டாண்டில் தான் வச்சு இப்போது இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. சரிங்களா? சரி போவோம். போயிட்டு அப்படியே போய் கொஞ்சம் ஜாமாயில வாங்கிட்டுன்னு சொல்கிறேன். இந்த வைபரை மாற்றிக்கிட்டு இங்கிட்டு உள்ள வைபரை தான் வந்து இதாகிடுச்சு. ஆனால் வந்து மாற்றுறது 2 வைபரை தான் மாற்றி விடுவாங்க. ஏன்னா ஒரு செட்டாக தான் நம்ம வாங்க முடியும். ஒரு வைபரு ரைட் சைடில் உள்ளது லெஃப்ட் சைடில் உள்ளது மட்டும் வந்து தர மாட்டாங்க. மாற்றினா 2 சைடில் உள்ளதை தான் வந்து மாற்றணுங்க. சரிங்களா? இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 10:45 ஆக போகுது. சரி, இப்போ ஸ்கூலு காலேஜ் இது எல்லாமே லீவு விட்டுட்டாங்க. சரி, நம்ம உக்கூதில் போய் பார்ப்போம். மெயின் ரோடை பிடிச்சாச்சு. ஓகே, இதுதான் நம்ம உக்கூது. இது ஒனைசியா அந்த இடத்துல இருக்கக்கூடிய உக்கூது. இந்த உக்கூதில் தான் வந்து இப்போ நான் வந்து போய் வைப்பரை மாற்ற போகிறேன். இங்கே வந்து இந்த டைம் வந்தாலே கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்குது. பட் இப்போது இல்லைங்க, அந்த இடத்துல எந்த வண்டியுமே இல்லை. ஓகே, நோ ப்ராப்ளம். நம்ம போய் மாற்றிட்டு வந்துடலாம். எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பில்லை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? சரி. ஸோ கேஸ், நம்ம வந்துட்டு இந்த வண்டியை அப்படியே இங்கே வந்து உக்கூதில் வந்து விட்டாச்சு. இந்த பாருங்களேன் எப்படி வைபர் பிஞ்சு போயிருக்குன்னு பாருங்கள். இது ஏன் இப்படி பிஞ்சு போயிருக்குனாக்கா, அந்த அடிக்கிற வெயில் இருக்குது பாருங்கள். அடிக்கிற வெயிலில் வந்து இந்த மாதிரி வந்து பிஞ்சிரும். ஆனால் குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியான குவாலிட்டியில் தான் போட்டது முன்னாடி. ஆனால் இப்போ போடுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைப்பர் பிளாட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கம்பெனி. இது நல்லா இருக்குது. நான் மாட்டிட்டார் பாருங்க. ஓகேங்க, வைபரை வந்து இப்போ புது வைபரை தூக்கி மாட்டிட்டார். ஒன்றும் இல்லை, சும்மா அந்த கிளிப்பு மட்டும் வரும். அந்த கிளிப்பை வந்து அப்படியே எடுத்து விட்டுட்டு புஷ் பண்ணி விட்டோம்னாக்கா ஓகே ஆயிடும். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. முடிஞ்சா? ஓகே. எப்படி இருக்கு வைப்பரு? நான் ப்ளே பண்ணிட்டேன், எதுவும் பண்ண வேணாம்.
சுரேஷ், இப்போ நான் போய் வைபரை மாற்றிட்டு அப்படியே நேராக எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா நம்ம அல்ரோனாக்கு தான் வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குனாக்கா கியூ மாலில் இருக்குதுங்க அந்த அல்ரோனாக்கு. அங்கே வந்து என்ன வாங்க வந்திருக்கோம்னாக்கா போயிட்டு உள்ளாக்க ஏதாவது இந்த ஸ்டேஷ்னரியில் போய் பார்ப்பேன், ஏதாவது வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து ஒரு நோட் புக் ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கணும், வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம நோட் புக் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வர வேண்டியதான். ஒரு ஸ்டாப்லர் பென்னு ஒன்று, அந்த பெரிய சைஸில் உள்ள பென்னு ஒன்று வாங்கணும். அதையும் வாங்கிட்டு அப்படியே வருவோம். வேறு என்ன, வேறு எதுவுமே இல்லை. ஏதாவது ஆஃபர் கீஃபர் எதுவும் போட்டிருக்காங்கனாக்கா அப்படியே பார்த்து எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துடுவோம். சரிங்களா? நோட் புக் வந்து இந்த பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே போய் பார்த்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு வருவோம் கைஸ். ஸ்கூல் பேக்கு பாருங்கள், எவ்வளோ ஸ்கூல் பேக் இருக்குன்னு. இங்கே தானே இருக்கும். இதெல்லாம் ஃபைல்ஸு, ஃபைல் ஃபைல்.
كل واحد ياخذ قصص.
இது இல்லையே, இங்கே தான் இருக்கும். அந்த அங்கே இருக்கு பாருங்கள். இந்த நான் காட்டுற நோட் புக்கு பாருங்கள், கடையில் போய் பார்த்தேன். அது வந்து 10 ரியால் போட்டிருந்தாங்க. இங்கே எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இது இல்லை, இந்த மாதிரி வரும். இந்த இருக்குதுல்ல, இது வந்து 4 ரூபா 75 காசு. கடையில் வந்து இது 7.50, இது 7.50, இது 8.50. முன்னாடி ஆஃபர் போட்டிருந்தாங்க, இப்போ ஆஃபர் இல்லை போல். இந்த நோட்டு புக்கு தான் நம்ம வாங்குறது. நல்லா இருக்குங்க கைஸ். நிறையா இது இருக்குது. மேலே 3 புக்கு 4 3 4 இதுகள்லாம் வச்சுருக்காங்க. இது கடையில் வந்து 14 ரியால் வச்சுருந்தாங்க கைஸ். மேலே 2 பீஸு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் இது ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியலை. அப்புறம் லாங் சைஸு, அதை விட பெருசு. இது வெறும் 6.50 தான் போல். இது அதை விட பெருசு போல். இது எல்லாத்தையும் விட பெருசு, 11 ரியால். ஸோ நோட் புக்கு இந்த மாதிரி இதுகெல்லாம் வாங்குறதுக்கு இது வந்து சிறந்த இடம். சரிங்களா? நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்னது தான். வந்து வாங்குறதுனா வாங்கிக்கிங்க. இது லாங் சைஸ் நோட்டுங்க. ஓகே, நம்ம இதில் பார்த்து ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போவோமே, ஒரு 3-4 ரியாலுக்கு. ஓகே ஸோ கைஸ், இப்போ நான் வந்து நேராக எங்கே போனேன்னா அல்மீராக்குள்ளே வந்திருக்கேங்க. என்ன வாங்க போகிறேன்னா இஞ்சியும் சின்ன வெங்காயமும் வாங்கணும். நமக்கு இருமல் வேறு வந்துருச்சு, தொண்டை ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்குது. அதனால் இஞ்சியும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் வாங்கி வச்சுட்டோம்னாக்கா ஸோ மருந்துக்கு நல்லது, நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லது. வெங்காயம் நான் இந்தியா வெங்காயம் பார்க்குறேங்க. இந்தியா வெங்காயம் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. எல்லாம் பாகிஸ்தான் வெங்காயம் தான் இருக்குது. ஆனால் அந்த நம்ம ஊரில் இருந்து வர்ற வெங்காயம் அந்த அளவுக்கு இல்லை. ஆஹா, இது வந்து துருக்கி வெங்காயம் இருக்குது. கிலோ 7 ரியாலாம். ஏங்க அப்பா, என்ன ரேட்டு பார்த்தீங்களா? 7 ரியால்னா எவ்வளோ வச்சு? ஒரு கிலோ வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 150, 200 ரூபாய், 200 ரூபா கிட்ட வருது. அப்பா, ஆனால் வெங்காயம் அந்த அளவுக்கு இல்லை. இங்கே பாருங்கள், வெங்காயம் எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த மாதிரி வெங்காயம் வந்து நமக்கு செட் ஆகாது. அப்படி இருந்தாலும் பார்த்து எடுத்துகிட்டு போவோம். அப்புறம் இஞ்சி வந்து இந்த பக்கத்தில் தான் இருக்குது. எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. இஞ்சி முருங்கைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குது கைஸ். இஞ்சி வந்து நம்ம சைனா இஞ்சி தான் இருக்குது, இந்தியா இஞ்சி இல்லை. இந்தியா இஞ்சி எங்கே போகணும்னா நம்ம பெரிய அல்மீராவுக்கு போகணும். அங்கே போனால் தான் கிடைக்கும் இந்தியா இஞ்சி. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அதே ரேட்டில் தாங்க இருக்குது. கிலோ வந்து 10 ரியாலு. இஞ்சி சைஸை பற்றியில் எவ்வளோ பெருசு சைஸாக இருக்குன்னு. ஆமாம், சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 13.50 போட்டிருக்காங்க இந்தியாவில் உள்ளது. 13.50னா நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு 350 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சுங்க ஒரு கிலோ வெங்காயம். அப்பா, சந்தையில் வாங்கினா எவ்வளோக்கு வாங்கினோம்? ஒரு கிலோ 50ன்னா 1.5 கிலோ 50 ரூபாயா, 1.5 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கினோம். நீங்கள் பாருங்கள், ஒரு கிலோ வந்து 300 ரூபா 350 ரூபாய்க்கிட்ட போகுது. ஏன்னா ஏற்றுமதி இதுகள்லாம் இருக்குதுல்ல. தேங்காய் 2.50, 50 காசு கூடி இருக்குது போல். சரி ஓகே, அதை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போவோம். இப்போது சின்ன வெங்காயமும் இஞ்சியும் வாங்க வந்தோம் இல்லையா, அது எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம் சரிங்களா. கிராம் வந்து எவ்வளோ? 205ஆ?
ഏതാ? ആ.
205 கிராமு 2.77 சரியா. அதுக்கப்புறம் இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 345 கிராமு 3 ரூபா 45 காசு. ஆனால் வந்து இது எவ்வளோ வருது? 2 ரூபா 77னா நம்ம நாட்டுக்கு எவ்வளோ வருது?
ഞാൻ കേരള.
ஆ?
കേരള, കേരള.
ஆ, கேரளா தான்.
കർണാടക, ഇന്ത്യ.
இந்தியா.
അപ്പോൾ 20, 30, 40.
30, 50 ரூபாய்க்கிட்ட வருது. ஸோ கேஸ், அதாவது 200 கிராம் வந்து 50 ரூபாங்க நம்ம ஊர் காசுக்கு. இது 300, 3.45. ஸோ 3.45 இன்ட்டு 22.80 போட்டு பெருத்து பார்த்துக்குங்க எவ்வளோ வரும்.
70ആയിണ്ടാവും.
ஆ?
ഇതിപ്പോ ഇന്ത്യൻ പൈസ 70.
70 ரூபா அந்த இஞ்சி. இது வந்து இது பார்த்துக்கோங்க. இதான் நம்மளுடைய பொழப்பு இப்படி போய்கிட்டு இருக்குது. வேறு வழியே இல்லை. ஆனால் வாழ்ந்து தான் ஆகணும், சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து எதுவுமே இது பண்ணலை, உற்பத்தி பண்ணலை, எல்லாமே இறக்குமதி தான் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு காட்டுறேன்னாக்கா, வெளிநாட்டில் இருந்து இவ்வளவுக்கெல்லாம் வந்து நம்ம வாங்கி சாப்பிட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த காட்டுறீங்க ஒரு பலூன்ஸ், குட்டீஸ்க்கு வந்து உள்ள பலூன். இது நான் இந்த மாதிரி பலூன் தான் நான் போகும்போது வாங்கிட்டு போனேன் வீட்டுக்கு. சரி கேஸ், அப்படியே போவோம். நான் வந்து சுரேஷ், நான் ரோனக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, வந்துட்டு அதோட மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு மதியம் தூங்கினா தூக்கமே வரமாட்டேங்குது. அது என்னமோ தெரியல. சரி ஓகே, அது தூக்கம் வரலைனாக்கா அதை என்ன பண்ண முடியுங்க? அது வந்து இது இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா மசாலா டீ வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன் கைஸ். நம்மகிட்ட வந்து அந்த என்னது இந்த இது மட்டும் இல்லை, நம்ம அந்த நட்சத்திரம் மாதிரியா இருக்குங்களா, அன்னாசி பூவா என்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த இது மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாமே போட்டு ஏலக்காய், இஞ்சி, அதுக்கப்புறம் என்னது கிராம்பு, லைட்டாக பட்டை, இதெல்லாம் நச்சு அப்படியே போட்டு மசாலா டீயாக நம்ம குடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பட் அந்த டீக்கு இந்த பால் வந்து போடக்கூடாது, அதுக்கு வந்து ஃப்ரெஷ் பால் தான் போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட ஃப்ரெஷ் பால் இப்போதைக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த பாலையே நம்ம வந்து ஊற்றி மசாலா டீயை உண்டாக்கிடுவோம் கைஸ், வேறு வழி இல்லை, சரிங்களா? இந்த கொஞ்சம் நேரத்தில் கொதிச்சுன்னு அங்கிட்டு முகமது பாய் வரேன்னு சொல்லியிருந்தார், அவரும் இப்போ வந்துடுவார். அப்படியே கிளாஸில் டீயை ஊற்றிக்கிட்டு வெளியில் போயிட்டு அப்படியே உட்காந்து குடிச்சோம்னாக்கா சும்மா அப்படியே வேறு லெவலில் இருக்குது. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5:50, 6 மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குது. வீட்டில் எல்லாருமே போயிட்டாங்க, வேலை எதுவுமே இல்லை. வீட்டில் வேலைக்கு வந்திருக்கக்கூடியவங்களை மட்டும்தான் நம்ம வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த செவர் இதுகள்லாம் கொஞ்சம் தட்டி இது பண்ண, தட்டி அந்த இதெல்லாம் பண்ண சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலை தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. அது ஒரு குரூப்பு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுடைய வேலை இன்னொரு குரூப் பண்ணுறாங்க. நாளைக்கு வந்து எங்கள் ரூமுக்கு பக்கத்தில் இந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த இதுகள்லாம் வந்து தட்டி இது பண்ணுவாங்க போல். சரி ஓகே, சாயை பையிற போது இப்போ நம்ம வந்து ஃப்ளாஸ்க்கை வந்து ரெடி பண்ணணும். எவ்வளோ ஃப்ளாஸ்க்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஃப்ளாஸ்க்கு டீ வர்ற ஃப்ளாஸ்க்கு, அதில் தான் நான் வந்து சாயை போட்டு ஊற்றி வச்சு சூடு ஆறாமல் வச்சுக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குடிச்சிக்கலாம் அப்படின்னு. இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 8:30 மணி ஆகுதுங்க. வீட்டில் இருந்து மட்டன் மஜ்பூஸ் வந்திருக்குது. இதுதான் மட்டன் மஜ்பூஸு. 3 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் இந்த மட்டன் சாப்பாடை சாப்பிட போகிறேன். அது என்ன ப்ரோ பச்சை மிளகாலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பச்சை மிளகா மட்டும் கிடையாது, பக்கத்தில் தயிரும் இருக்குது. நம்ம ஊராக இருந்தாக்கா பிரியாணிக்கு லைட்டாக கொஞ்சம் சாம்பார் இது ஏதாவது சாம்பார்னால் தாளிச்சா அதுக்கு ஏதாவது ஊற்றி சாப்பிடுவோம்.
இங்கே உள்ள சாப்பாடுக்கு எப்படி சும்மா வெறும் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க, சாலட் வச்சுக்கிடுவாங்க. நமக்கு சாலட் வரலை. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இந்த தயிரை வந்து மோர் மாதிரியே கொஞ்சம் வச்சு அப்படியே லைட்டாக கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு பிரட்டிக்கிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஊரில் இருந்து வந்தாச்சுல, இனி இதெல்லாம் சாப்பிட்டு தானே ஆகணும். சரி கேஸ், நம்ம சாப்பாடை சாப்பிடுவோம். பாய் எங்கேயோ வெளில போயிருக்காரு போல், வருவார். நமக்கு இந்த பச்சி மிளகாய் வந்து நல்லா இருக்குங்க. ஏன்னா பச்சை மிளகாய் இன்னும் லைட் க்ரீன் வரும்னு நினைக்கிறேன். இது நல்லா டார்க் க்ரீனாக இருக்குது. மட்டன் பீஸு இங்கே பொறுத்தளவு மட்டன் வந்து நல்லா வேக வச்சு கொடுப்பாங்க. அது ஒன்றும் இருக்குதுங்க. மிளகா அந்த அளவுக்கு காரம் இல்லை. அதனால் இந்த பச்சை மிளகா நம்ம எடுத்து கடிச்சிட்டோம்னா நல்லா காரமாக இருக்கும். கடிக்கிற பாருங்க. அது ஓகே. காரம் ரொம்பவும் அதிகமாக சாப்பிடக்கூடாது, காரம் சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது, சும்மா லைட்டாக. ஊர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மசாலா வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் இனிமேல் தான் வந்து சமையல் பண்ணணும். சரிங்க, நானும் சாப்பிட்டுட்டு முகமது பாய் வரேன்னு சொல்லியிருக்காரு, அவரையும் பார்ப்போம். சரிங்க, நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நம்ம தம்பி ஹாஜா வந்து ஃபோன் பண்ணாப்புல, அண்ணா என்ன எங்கே இருக்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, 3 மாதத்துக்கு மேலே ஆச்சு, எங்கேயா வாயா போயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. சரிப்பா என்னால் இப்போ வர முடியாது, வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பையன் இன்னி இடத்துல வந்திருக்காப்புல. மணியும் வந்து பார்த்தீங்கன்னா 11:15 ஆயிடுச்சு. கண்ணும் தூக்கத்துக்கு இழுக்குது, தூக்கமே துணை அப்படிங்கிற மாதிரியா பையன் இழுத்துட்டு வந்துட்டாப்புல டீ குடிக்கிறதுக்கு. அவர் பரோட்டா சாப்பிட போகிறாராம், அவர் என்ன சாப்பிட போகல போகலாம். பாவம் இப்போ தான் டியூட்டி முடிச்சுட்டு வர்றாரு.
டியூட்டி போயிட்டு வந்தேனே. ம்.
நம்ம டியூட்டியெல்லாம் இல்லை, அப்படியே வெட்டி பையன் மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம என்னைக்கு ஊரில் இருந்து வந்தோமோ நம்மளை உட்கார வச்சுட்டு அவங்க எல்லாம் போயிட்டாங்க. என்ன செய்யறது, நம்ம கிடைச்ச வாழ்க்கை அப்படி இருக்குது, ஹாஜா கிடைச்ச வாழ்க்கை இப்படி இருக்குது.
ம்.
சரி ஓகே, பரவாயில்ல. நம்ம ஹாஜா வேற என்ன அப்படி போகுது மக்கள்கிட்ட சொல்லு, எப்படி 3 மாதம்?
நல்லபடியா போயிட்டு இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் நண்பனை பார்த்து 3 மாசம் கழிச்சு பார்க்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், எப்படி இருந்துச்சு கத்தாரு?
ம். ம்.
கத்தார் எப்படியா இருந்துச்சு?
ஓ மணி
இந்த பாருங்க, இந்த பாருங்க செம்மணிக்கு.
நல்ல.